வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எம் ஆனந்த். தம்பி பிஇ முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் முருகேசன். அவர் எல்ஐசியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. கோமதி அம்மா. விருச்சிக லக்கணங்க தம்பி. இது மேச ராசி, கிருத்திகை 1வது பாதம். டேட் ஆஃப் பர்த் பார்த்திங்கன்னா 19/4/1996, 9:34 PM, சேலங்க. தம்பி வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாப்படி. 27,000 ரூபாய் சேலரி. சுத்த ஜாதகங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தம்பியோட ஃபோட்டோ காட்டுறேங்க. நல்லா க்யூட்டாக இருக்கா அப்படி பாருங்கள். இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. வாழ்க வளமுடன். நீங்கள் உங்களுக்கு பொருந்தின ஜாதகம் வந்தால் ஜாதகம் ஃபோட்டோ உங்களுக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன்.